Bharat Mata Ki, Bharat Mata Ki, Jai Shriram, Jai Shriram. Vetrivel. உலக தலைவர், உத்தம தலைவர், பார்ப்போற்றுகின்ற தலைவர், தமிழை காக்கின்ற தலைவர், தமிழை போற்றுகின்ற தலைவர், பாராளுமன்றத்தில் செங்கோலை நிறுவிய தலைவர் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே, நம்முடைய மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்களே, மேடையில் இருக்கின்ற தலைவர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்தின் மேலே, தமிழ் மக்கள் மேலே, மீனவர்கள் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறார். தமிழகத்திற்கு வரும்போது ஒவ்வொரு முறையும் தமிழகத்திற்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் திட்டங்களை தொடக்கி வைப்பது, தமிழ்நாட்டிற்கு கடந்த 10 ஆண்டுகளில் 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கொடுத்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். நாம் இருக்கிறது மீனவர்களுடைய பகுதி. 2014க்கு முன்னாடி மீனவர்களுடைய துப்பாக்கி சூடு என்பது நடைமுறையாக இருந்தது. 2014க்கு பிறகு நம்முடைய பிரதமர் அவர்கள் பிரதமராக ஆன பிறகு ஒரு மீனவர்கள் மீது கூட துப்பாக்கி சூடு நடந்தது கிடையாது. நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மீனவர்களுக்காக, மீனவர்களுடைய நலனுக்காக தனியாக ஒரு அமைச்சகத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னார்கள். அதே போல 2019 மீனவர்களுக்காக தனியாக ஒரு அமைச்சகத்தை ஏற்படுத்தி மீனவர்களுடைய நலனுக்காக 38,500 கோடி ரூபாய் மீனவர்களுடைய நலனுக்காக நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார். இதற்கு முன்னாடி 1947 2014 வரலும் சுதந்திரம் அடைந்த 65 ஆண்டுகள் இந்த துறைக்கு ஒதுக்கப்பட்டது வெறும் 3000 கோடி. ஆனால் 10 ஆண்டுகளில் 38,500 கோடி ரூபாய் மீனவர்களுக்காக நம்முடைய பிரதமர் அவர்கள் கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய கன்னியாகுமரி தூத்துக்குடியை சேர்ந்த 5 மீனவர்கள் ஸ்ரீலங்காவில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அவர்களிடத்தில் இங்கிருந்து ஒரே ஒரு போன் தான், ராஜபக்சேக்கு ஒரு போன் பண்ணி 5 மீனவர்களையும் பத்திரமாக மீட்டுக்கொண்டு நம்முடைய பாரதத்தில் சேர்த்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். ஆபரேஷன் கங்கா மூலியமாக 20,000 மாணவர்களை வெளிநாட்டிலிருந்து இங்கு கொண்டு வந்தார்கள். மீனவர்களுடைய நலனை மட்டுமே முக்கியமாக கொண்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். தமிழ், தமிழ் தேசம், தமிழ் மண், தமிழ் மக்கள், தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரத்தின் மேல அதிகப்பட்டுள்ளதனால்தான் நம்முடைய பிரதமர் அவர்கள் திருக்குறளை எங்கு சென்றாலும் கூட உலகத்தில் ஐநா சபையிலும் கூட யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பார்ப்போற்றும் அளவிற்கு தமிழை போற்றினார்கள். நம்முடைய புதிய பாராளுமன்றத்தில் செங்கோலை நிறுவி தமிழருக்கு பெருமை சேர்த்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சகோதரர்களே, கடைசியாக நாம் 2021 சட்டமன்றத்தில் நான் வெற்றிவேல் யாத்திரை மூலியமாக 4 சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பினோம். இப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை மூலியமாக 40 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் சட்டமன்றத்திற்கு அழைத்தே செல்வோம் என்று உறுதியேற்பு நாம் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமர் அவர்கள் ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. வாருங்கள், நம்முடைய தமிழகத்திலிருந்து 40 பேரை நாம் அழைத்துச் செல்வோம் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.